வணக்கம். பகையை மறைக்காத TTV பயன்படுத்தி கொண்ட எடப்பாடி, இந்த தலைப்புல தான் நம்ம இந்த வீடியோ பார்க்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவில் சமீப ஒரு 5-6 ஆண்டு காலமாக பல பிரச்சனைகள் வந்து நிலவிட்டு இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே தொடக்க காரணமாக இருந்தது TTV, Sasikala, OPS இவங்க 3 பேர் தான். இந்த 3 பேரும் தங்களுடைய அதிகார வரம்புக்குள்ள யார் வரணும் அப்படின்றதுல நடந்த போட்டியில அதை கச்சிதமா பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமி மேல வந்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுக வழி நடத்திட்டு வர்றாரு. இதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க 3 பேரோட ஒற்றுமையின்மை தான். இதுல குறிப்பா சொல்லணும்னா, திரு TTV Dinakaran தற்போது கூட்டணியில இணைந்திருக்கிறாரு. ஒருவேளை அவர் நினைச்சிருந்தாருன்னா ஓபிஎஸ் மீண்டும் கட்சியில இணைத்தாதான் நானும் இந்த கூட்டணியில இணைவேன்னு டிமாண்ட் பண்ணிருக்கலாம். அதை அவர் பண்ணல. அதுக்கான காரணம் பழைய பகையை இன்னும் மறக்காம தான் TTV Dinakaran இருக்கிறாரோ அப்படின்னும் கேட்க தோணுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 2017 காலகட்டத்துல ஒருவேளை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு தர்ம யுத்தம்னு ஒண்ணு தொடங்காம இருந்திருந்தா இன்னைக்கு தமிழக முதல் வேட்பாளரா திரு TTV Dinakaran இருந்திருக்கிறதுக்கு அதிமுக சார்பா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருந்திருக்கும். இதெல்லாம் மனதில் வைத்துதான் மீண்டும் அதிமுகவுக்குள்ள இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டு அதிமுகவுல இருந்து வெளியே நிற்கிறாரு. அவர் மீண்டும் இணையலாம் அப்படின்னு போர்க்கொடி தூக்கி பல பிஜேபியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இணையக்கூடிய நாட்கள்ல திரு TTV Dinakaran இன்னும் ஒரு சில நாட்கள் காத்திருந்து ஓபிஎஸ் இணைத்து கட்சிக்குள்ள இணைத்தாதான் நான் கூட்டணி வருவேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணியிருந்தா நிச்சயமா ஓபிஎஸ் வந்து இணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தது. இதை தவிர்த்து விட்டு தான் TTV Dinakaran அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இணைந்து பணியாற்றுறாரு. ஒருவேளை திரு TTV Dinakaran இணைச்சிருந்தா ஓபிஎஸ் இணைச்சிருக்கலாம், ஏன் இணைக்கல அப்படின்னு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல கேள்வி கேட்க தோணியிருக்காங்க. நமக்கும் அந்த மாதிரியான ஒரு வினா வந்து இருக்குது. திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பழசில் நடந்ததெல்லாம் மறந்துட்டு அவர் அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளராக இருந்த காலகட்டத்துல மீண்டும் சசிகலா, TTV தினகரன்லாம் கட்சிக்குள்ள வரணும் அப்படின்ட்டு வெளிப்படையாவே பல இடங்கள்ல பேசியிருக்கிறாரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு அப்போது பிடிக்காம அப்போதுல இருந்தா திரு ஓபிஎஸ் வந்து ஓரம் கட்டினாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் சசிகலா, TTV இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டா தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வரும்னு எடப்பாடி பழனி நினைச்சிருந்தார். அது அவருக்கு சரியா கூட இருந்திருக்கலாம். ஆனா திரு TTV தினகரனும் சசிகலாவும் மீண்டும் இணையணும்னு தனக்கு அதிமுகவிலேயே தலைமை பதவியில இருக்க பார்த்து ஒருங்கிணைப்பாளர் என்ற முக்கிய பதவியில இருக்க பார்த்து குரல் கொடுத்து வந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னைக்கு கட்சியிலிருந்து வெளியே இருக்கிறாரு. அவர் மீண்டும் கட்சியில இணைவதற்கான கடைசி வாய்ப்பு தேர்தல் சமயம், மேல இருந்து பிஜேபி கூட்டணி அமைக்கணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சமயத்துல அவருக்கு உதவணும் அப்படின்னு நினைச்சிருந்தா திரு TTV தினகரனால உதவி பண்ணியிருக்க முடியும். அவர் திட்டமிட்டு இந்த உதவியை ஓபிஎஸ் அவர்களுக்கு பண்ணல. எனவே அவர் வந்து கடைசி நாள் வரைக்கும் ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நம்ம தவெக கூட்டணிக்கு போலான்ற ரீதியில பேசினார்னு சொல்லப்படுது. அப்ப அப்படியெல்லாம் பேச விட்டு இவங்களை சுத்தல்ல விட்டுட்டு திரு TTV மட்டும் கூட்டணியில போய் இணைந்தாருன்னா இது ஓபிஎஸ் அவர்களை திட்டமிட்டு அவர் மீண்டும் அதிமுக இணைய அவர் போட்ட முட்டுக்கட்டை அப்படின்னு அவர் ஆதரவாளரால் விமர்சிக்கப்படுது. எனவே இவர்கள் மூவரும் சரியாக இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. குறிப்பா சசிகலா, TTV, OPS இவர்கள் மூணு பேரும் ஒழுங்கா இருந்து தென் மாவட்டங்கள்ல அதிமுகவில இருந்து பிரிந்து சென்றவர்களா மீண்டும் இணைக்கணும் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தியிருந்திருக்கலாம். இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை அந்த காமிச்சிருக்கலாம். அப்படி இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா இப்படி ஒரு ஆதரவு கூட்டம், இப்படி ஒரு மூணு பேரும் ஒன்னா இருக்க பார்த்து இவங்க கூட இருக்கிற ஆதரவாளர்லாம் பிரிஞ்சு போனா அது கட்சிக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா கட்சியில இணைத்திருப்பாங்க, கட்சியும் வலுப்பெற்றிருக்கும். ஆனா இவங்க மூணு பேருமே தனித்தனியா ஒரு முடிவெடுக்க பார்த்து அது எடப்பாடி பழனிசாமிக்கு சரியா பயன்படுத்தி இவங்க இப்படிதான் ஒவ்வொருத்தரா காய் நகர்த்தி தனக்கு தேவைன்றப்போ யாரை சேர்க்கணுமோ அவங்கள சேர்த்தாரு. 11 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த OPS சேர்த்துக்கிட்டு அவர் ஆட்சியை நிறைவு செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட்டணி இல்லாம பாஜகவை கட்டி விட்டாரு. அமித்ஷா அவர்கள் சொல்லிய பிறகும் கூட கடந்த 21 எலெக்ஷன்ல வந்து திரு தினகரன் அவர்களை கூட்டணிக்குள்ள சேர்க்கல. தற்போது ஒருவேளை பாஜக எந்த முயற்சியும் எடுக்காம இருந்திருந்தா இன்னைக்கு அதிமுகவுக்கு கூட்டணியே ஃபார்ம் ஆயிருக்காது. அதிமுக மற்றும் பாமக இன்னைக்கு பாஜக எல்லாம் கூட்டணியில வர்றதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக கிடையாது, பாஜக தான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி பாஜக வந்து ஒருங்கிணைத்த கூட்டணி தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. எனவே திரு TTV Dinakaran அவர்கள் நினைச்சிருந்தா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை மீண்டும் கட்சியில இணைவது குறித்து ஒரு நெருக்கடியை பாஜக தலைமையிடம் கூறி எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருக்கலாம். அவர் திட்டமிட்டு இந்த இணைப்பை வந்து தவிர்த்திருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியுது. தொடர்ந்து அரசியல் பின்னாடி நடக்கிற நிகழ்ச்சிகளை நம்ம வந்து தொகுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஆதரவு அளிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய. நன்றி.